அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவில் நான் உங்களுக்கு அவசர தேவைக்கு உடனே அல்லாஹ்விடமிருந்து பதில் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த திக்ரை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அல்லாஹ் தஆலா சத்தியமிட்டு சொல்லக்கூடிய ஒரு சிறந்த திக்ரை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் இன்ஷா அல்லாஹ். எல்லோருமே நம்பிக்கையோடு ஓதுங்க. இப்போ ஓதணும் அப்படின்னா அரை மணி நேரத்துக்குள்ளே நமக்கு பதில் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் இப்போ ஓதுங்க, அடுத்த அரை மணி நேரத்தில் இதற்கான பதில் உங்களுக்கு வரும். இதை ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா அப்படி யாருக்கும் கொடுக்க மாட்டான். ஒரு சில தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களுக்கு மட்டும்தான் கொடுப்பான். ஏன்னா இதெல்லாமே ரொம்ப சாதாரணமான ஒரு அமல் தானே அப்படின்னு எல்லோருமே கடந்து போயிடுவாங்க. ஆனால் இதுலேயும் அல்லாஹ் நமக்கு மாற்றங்களை வச்சிருப்பான், நம்முடைய நசீபு மாறும் அப்படின்னு நினச்சி நம்பி அல்லாஹ்வின் மேலே நம்பிக்கையோடு ஓதக்கூடியவங்களுக்கு தான் அல்லாஹ் மாற்றத்தை கொடுப்பான். ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு திக்ரு சாதாரணமான திக்ரே கிடையாது. ஒரு திருக்குரானுடைய ஒரு சிறந்த சூறாவினுடைய சிறந்த வசனம். இந்த வசனத்துக்கு அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்கிறான், என்னுடைய இந்த அடியானுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இந்த ஒரே ஒரு திக்ரு இருந்தால் போதுங்க, நம்மளுடைய தலை விதியவே மாற்றி எழுதலாம். அந்த அளவிற்கு ஒரு பரக்கத்தான ரஹ்மத்தான ஒரு திக்ராக இருக்குது. இந்த ஒரு திக்ரு உங்களை கைவிடாது. பல அமல்களை நான் செஞ்சு பார்த்துட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இது பலன் தரும் இன்ஷா அல்லாஹ். இப்போ ஓதுங்க, அடுத்த அரை மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் இதற்கான பதிலை நீங்கள் அல்லாஹ்விடமிருந்து தாராளமாக எதிர்பார்க்கலாம். ரொம்ப இஹ்லாஸோட ஓதுங்க. அந்த ஒரு திக்ரு என்ன அப்படின்னா இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், சூரா ஃபாத்திஹாவில் இடம் பெறக்கூடிய ஒரு சிறந்த வசனம். இது நசீபை மாற்றி அமைக்கக்கூடியது இன்ஷா அல்லாஹ். நீங்கள் ஒரு அவசர தேவையில் இருந்தீங்க அப்படின்னா நூறு முறை தஸ்பீஹ் செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ், இதனுடைய பலன்களை நீங்கள் உடனே பார்த்த பிறகு நீங்கள் சந்தோஷத்தில் அழுவீங்க. அந்த அளவிற்கு ஒரு பதில் கிடைக்கக்கூடிய ஒரு அமலாக இருக்குது. இந்த திக்கருக்கு அல்லாஹ் தாலா என்ன சொல்கிறான் அப்படின்னா சிறந்த ஹதீஸும் இருக்குது நமக்கு. அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்கிறான், இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் என்று கூறும்போது என்னுடைய அடியானின் இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று அல்லாஹ் கூறுவதாக நபி அவர்கள் நமக்கு தெரிவிக்கிறாங்க. இது முஸ்லீமில் பதிவான ஒரு ஹதீஸ். எனவே நம்பிக்கையோடு இதை நீங்கள் ஓதுங்க. வேறு எந்த அமலும் செய்யறதுக்கு எனக்கு நேரம் இல்லை, எந்த அமலை தேர்ந்தெடுக்கிறதுன்னு தெரியலை, ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமலாக இருக்கணும் அப்படின்னா அல்லாவே நிறைவேற்றுறேன்னு சொன்ன இந்த வசனத்தை கையில் எடுங்க.
இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம்னு நூறு முறை திக்ரு செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்விடமிருந்து பதில் வரும். நீங்கள் காத்துட்ருங்க. சந்தோஷத்தில் நீங்கள் எல்லாத்தையும் மறக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் உங்களுக்கு நிறைய நற்செய்திகளை கொடுப்பான். எனவே இந்த சிறந்த வசனத்தை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.